எந்த திருட்டு ரயில்ல இவங்கெல்லாம் ஏறி வந்தாங்களோ அதே திருட்டு ரயில்ல அந்த ஊருக்கு போயிடணும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னா, நீங்க இந்த முறை டிக்கெட் எடுத்துட்டு தான் போகணும், நாங்க விட மாட்டோம். வீதியில போஸ்ட் ஓட்டுகின்றார்கள், தமிழகம் தான் நம்பர் 1 மாநிலம். நான் கேட்கிற எதுல நம்பர் 1? இந்த போஸ்டரா ஒட்டுறீங்களே, தமிழகத்துல நம்பர் 1 மாநிலம், அது எங்கே தெரியுமா ஒட்ட வேண்டும்? டாஸ்மாக்கு முன்னால கொண்டு போய் ஒட்ட வேண்டும். டாஸ்மாக்கு முன்னால கொண்டு போய் ஒட்டி இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக இந்த சரக்கு விற்பனையில நாங்க தான் நம்பர் 1 என்று நீங்கள் அதை சொல்ல வேண்டும். இப்பொழுது ஆங்கில புத்தாண்டு வர இருக்கின்றது, அதற்கு பிறகு பொங்கல் வர இருக்கின்றது. கோவையிலே நடந்த ஒரு நிகழ்வு, அரசு அதிகாரிகள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறார்கள். அங்கே காவல்துறையும் கூட அங்கே ஒன்று கூடி இருக்கின்றார்கள். ஒன்று கூடி இருக்கின்ற பொழுது பல்வேறு துறையை சார்ந்த அரசு அதிகாரிகள் அங்கே குழுமி இருக்கின்றார்கள். பயங்கரமான டிஸ்கஷன் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. பார்க்கிற பொழுது ஏதோ தமிழகத்தினுடைய மக்களுக்கு ஏதோ பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் கொடுக்க போகின்றார்கள் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் தோன்றும். ஆனா அங்க நடந்தது என்ன? டீப்பா டிஸ்கஷன். போலீஸும் அங்கே இருக்கக்கூடிய அரசு துறையினுடைய அலுவலர்களும் ஒரு பெரிய 100 பேர் சேர்ந்து திட்டம் போடுகின்றார்கள். இந்த முறை 500 கோடி ரூபாய்க்கு சரக்கை விற்க வேண்டும். தெரிஞ்சுங்க, கேவலம் கேவலமான ஒரு பொழப்பு. 500 கோடி நீங்கள் சரக்கை விற்க வேண்டும் என்று அங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை சேர்ந்த அங்கே இருக்கக்கூடிய அரசினுடைய அந்த அதிகாரிகள், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் அவங்க போய் சொல்றாங்க. அவங்க கிட்ட இந்த அரசு அதிகாரிகள் சொல்றாங்க, டாஸ்மாக்ல இது மாதிரி எல்லாம் நாங்க விற்க வேண்டும் என்று சொன்னா குடித்து விட்டு வெளியே வருகின்ற பொழுது எங்கேயாவது சந்தில போய் ஒளிஞ்சு நின்னுக்குங்க. ஏனென்று சொன்னால் அந்த ஜீப்பை பார்த்து குடிக்கக்கூடிய நபர்கள் வரமாட்டார்கள். அப்புறம் 500 கோடி இலக்கு எங்களால் எட்ட முடியாது. கேவலம். இதை விட ஒரு கேவலமான ஒரு புழப்பு தமிழகத்தில் நடங்கேறி கொண்டிருக்கின்றது. இன்னொரு புறம் பாரதிய ஜனதா கட்சியும் நம்முடைய தலைவர் இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொல்லுகின்றேன். திருப்பூர்ல 10 நாளைக்கு முன்னால ஒரு கூட்டம், டாஸ்மார்க்கிலே கணவனை இழந்த அந்த குடும்பத்திற்கு அந்த பெண்களை எல்லாம் அழைத்து, சின்ன சின்ன குழந்தைகளை எல்லாம் அழைத்து, சின்ன சின்ன குழந்தைகளை எல்லாம் அழைத்து பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்கின்றது. கண்ணுல உண்மையாலுமே ரத்தம் வரணும், அது மாதிரி ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி இருக்கின்ற தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். வேற இதுல நம்பர் 1, ஊழல் இல்ல நம்பர் 1.
கொள்ளையடிப்பதில் நம்பர் 1, தமிழை அழிப்பதிலே நம்பர் 1, தமிழனாய் நடுத்தருவில் நிறுத்துறீங்களே அதுல தாயா நீங்கெல்லாம் நம்பர் 1, தாய்மார்களுடைய தாலியை அறுக்கிறீங்களே அதுல தான் நீங்கெல்லாம் நம்பர் 1. திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நாங்கள் சொல்லுகிறோம். தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் மற்ற கட்சிகளை போல நீங்கள் எல்லாம் முன்னால போங்க, பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா எங்க கிட்ட சொல்லி விடுங்க, நாங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கின்றோம் அப்படிங்கிற சூழ்நிலை இங்கே கிடையாது. தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் வரிசையில மாவீரனாக அங்கே போய் நின்று என்னைய தொட்டு பாரிய, அதுக்கப்புறம் தான் நீ எங்களுடைய தொண்டனை தொட முடியும். இப்படி சொல்லக்கூடிய ஒரு துணிவு நம்முடைய தமிழக மண்ணில இருக்கின்றது என்று சொன்னால் பெருமையோடு மார்தட்டி சொல்லுகின்ற எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி எங்கே என்று சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் திருந்தாத முன்னேற்ற கழகம் சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்கே என்று சொன்னார்கள். அதுக்கு அடுத்த பரிமாற்றமாக பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் என்று சொன்னார்கள். அதுக்கு அடுத்த பரிமாற்றமாக 4 எம்எல்ஏ வந்துட்டாங்க, 4 எம்எல்ஏ வந்துட்டாங்க, அண்ணாமலை அவர்கள் சும்மா இருக்க மாட்டார், அது 40 மடங்காக ஆக்கி காண்பிப்பார், ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த பரிமாற்றத்தை சொல்லுகிறேன். சீனியராக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் சொன்னது, பாரதிய ஜனதா கட்சி பேய் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, உங்களை பார்த்தெல்லாம் பயம் இருக்குதல்ல, எங்களை எல்லாம் பார்த்தா பயம் இருக்கின்றதெல்லாம், எதற்கும் துணிவோடு தான் இந்த தமிழகத்தினுடைய களத்திலே இறங்கி இருக்கின்றோம். எது வந்தாலும் சரி, எத்தனை பொய் வழக்குகள் நீங்கள் போட்டாலும் சரி, உள்ளே போவதற்கும் தயார். நம்முடைய தொண்டர் அவர்கள் உடனடியாக வெளியே கொண்டு வருவதற்கும் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தயங்க மாட்டார். நம்முடைய கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற கட்சிகள் எல்லாம் திருந்தாத முன்னேற்ற கழகம் அதனுடன் இருக்கக்கூடிய இந்த சில்லற கட்சிகளுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், கோபால குடும்பத்திற்கு தினம் தினம் ஜால்ரா அடிக்க வேண்டும், தினம் தினம் ஜால்ரா அடிக்க வேண்டும். அதே போல எங்களுடைய கட்சியை பற்றி சொல்கின்றோம், எங்களுக்கு நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை பற்றி சொல்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு இரண்டாம் பட்சம் தான், தெரிஞ்சுக்கங்க. எங்களுக்கு நாடுதான் முதன்மை. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு தொண்டன், இப்படி ஒரு தலைவன் யாராவது சொல்ல முடியுமா? எங்களுக்கு கட்சி ரெண்டாவதுயா, எங்களுக்கு கட்சி ரெண்டாவது, எங்களுக்கு முதன்மையாக இருக்கக்கூடியது எங்களுடைய நாடு. அந்த நாட்டிற்கு ஒரு தீமை நடக்கின்றது என்று சொன்னால் எது வேணாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு போரை துவக்கி இருக்கின்றார். நம்முடைய இளஞ்சிங்கம் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் ஒரு போரை துவக்கி இருக்கின்றார். அதற்கும் தர்மத்திற்கும் நடக்கின்ற அந்த போர்.
அந்த இளஞ்சிங்கத்திற்கு சிங்கங்களாக களத்திலே நாம் அத்தனை பேரும் லட்சியம் நிறைவேறும் வரை ஓயக்கூடாது. இந்த இடத்துல சபதமேற்று வெளியே செல்லுகின்ற பொழுது நமக்கு ஒரு லட்சியம் இருக்கின்றது. லட்சியம் நிறைவேற்றும் வரை நாம் செல்லக்கூடாது. நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், தமிழகத்தில் 25 எம்பி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி. அந்த 25 எம்பி நிச்சயமாக நாம் ஜெயிப்போம். அதுல இந்த பகுதியில தமிழகத்தில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு பகுதியாக நாம் அத்தனை பேரும் இதை மாற்றி காண்பிக்க வேண்டும். அதே போல 2026 தாமரை மாடல் ஆட்சி எழுதி வச்சுக்குங்க. தாமரை மாடல் ஆட்சி யாரு சிஎம்மா வருவாங்கன்னு நான் சொல்ல கிடையாது, நீங்களே புரிஞ்சுக்குங்க. அந்த நபர் வந்ததற்கு பிறகு இதே இடத்துல நாங்கள் ஒரு கூட்டத்தை போடுகின்றோம். இதை விட 10 மடங்கு, இதை விட 10 மடங்கு அந்த வெற்றி கூட்டம் இந்த இடத்துல நடக்கும். அதனால நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். நாளை நம்முடைய நாளை, பாதை நம்முடைய பாதை, பயணம் தெளிவாக இருக்கின்றது. நாம் எங்கே போய் சேருகின்றோம்? எந்த திருட்டு ரயில்ல இவங்கெல்லாம் ஏறி வந்தாங்களோ அதே திருட்டு ரயில்ல அந்த ஊருக்கு போயிடணும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னா, நீங்க இந்த முறை டிக்கெட் எடுத்துட்டு தான் போகணும், நாங்க விட மாட்டோம். கடைசியா தொண்டன் இருக்கின்ற வரை எச்சரிக்கின்றோம். இந்த திருந்தாத முன்னேற்ற கழகம், அதை சார்ந்திருக்கக்கூடிய சில்லறை கட்சிகள் அத்தனை பேரும் அழிக்கின்ற வரை நாங்கள் யாரும் ஓய மாட்டோம். அதற்கு இந்த கூட்டம் தான் சாட்சி என்று சொல்லி, தாமரை மலரட்டும், தமிழகம் ஒளிரட்டும், தலைமுறை சிறக்கட்டும் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.